நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு இன்டர்கேஸ்ட் மேரேஜ், கலப்பின திருமணம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் பாவம் அப்படிங்கிறது தான். ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரனை பார்க்கணும், பெண்ணோட ஜாதகத்தில் குருவையும் பார்க்கணும். நம்ம நவாம்சத்தில் இல்லாமல் பெண்களோட ஜாதகத்தில் கணவர், அந்த குடும்பம் நடத்தக்கூடிய நபர் அப்படிங்கிறது குருவைத்தான் நம்ம பார்க்க வேண்டும், செவ்வாய் கிடையாது. அப்படிங்கிறதுனால தான் ஒரு பிரேக்கு, ஒரு சிஸ்டத்தை பிரேக் பண்ணுது, ஒரு கேஸ்ட்டை உடைக்கிது. அதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும், ஒரு துணிச்சல் வேணும். அந்த துணிச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லும்போது ராகு தான். ராகு அப்படின்னு சொல்லும்போது அந்நியம் அப்படிங்கிறது தான். நம்ம சொந்தம் விட்டு, இல்லை நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய தர்மம், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், இல்லை நம்மளோட கலாச்சாரங்கள் மாறி வேறொரு கலாச்சாரம் மீது ஒரு ஈர்ப்பு, இல்லை ஒரு அக்செப்டிங் டெண்டன்சி யாருக்கு வரும் அப்படின்னா ராகுவுக்கு மட்டும்தான் வரும். ராகு கூட சனி இல்லை கேது இந்த சேர்க்கை அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு விதத்தில் ராகு கேது சனி சேர்க்கை அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு சிஸ்டம் இல்லை நம்மளோட முறை மாறுது அப்படின்னு எடுத்துக்கணும். இதில் உன் லக்னம், லக்னங்கிறது நம்ம நவாம்சத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். நம்ம ராசி கட்டத்தையும் பார்க்கலாம், அதே மாதிரி நவாம்சத்துலையும் பார்க்கலாம். ராசி கட்டத்தில் லக்னம் அப்படின்னா நீங்கள் உங்களை பற்றி தான் சொல்லும். நவாம்சத்தில் லக்னங்கிறது உங்களுடைய திருமணம், அதை சார்ந்து விளக்கம் கொடுக்கும். அப்போது நவாம்சத்தில் லக்னம் 1ஆம் பாவம், 5ஆம் பாவம், 9ஆம் பாவம் ஏதாவது ஒரு விதத்தில் சனி ராகு இல்லை சனி கேது தொடர்பு இருந்தாலோ, ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை, பெண்ணோட ஜாதகத்தில் குரு ராகு இந்த காம்பினேஷன் இருந்தாலும் போதும். அதே மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் 9ஆம் பாவம் இதே மாதிரி கெட்டு போயிருக்கும். ஏன் அப்படின்னா 9ஆம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஃபேமிலி, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய சம்பிரதாயங்கள், நம்மளோட குல வழக்கங்கள் கடைபிடிக்கிறது எல்லாமே பாதுகாக்கக்கூடிய அந்த தர்மம், குல தர்மம், இதெல்லாம் 9ஆம் பாவம் தான். இந்த 9ஆம் பாவம் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வில்லிங் டு அக்செப்ட், இல்லை அவங்க தடம் புரண்டு வேறு ஏதாச்சும் ஒரு இனமோ இல்லை ஒரு உட்பிரிவோ இல்லை வேறொரு சமுதாயமோ இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. அதுக்கெல்லாமே ஒரு துணிச்சல் வரணும், ஒரு அவங்களோட இதெல்லாம் கொஞ்சம் ஹார்ட்டாக இருக்கணும். அதில் நிறைய சுச்சுவேஷன்ஸு அக்செப்டிங் பண்ணணுன்னா ராகு தான். ராகு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு துணிச்சல் இருக்கும். வயலேஷன் ஆஃப் the system, அந்த சிஸ்டத்தை பிரேக் பண்ணுது. அதுக்கு அவங்களோட இதயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை மட்டும் இல்லை, அடுத்த கேஸ்ட்டு, அடுத்த பாரம்பரியம், இல்லை அடுத்தவங்க கலாச்சாரம், அந்நிய கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்றதும் இதே ராகு தான். அதுக்கு அவங்களோட இதயம் கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும். நம்மளோட ஃபேமிலி சென்டிமெண்டல் எல்லாமே அவங்க காதில் வாங்க மாட்டாங்க. அப்போ காதல் அப்படிங்கிற இடத்துக்கும் போகலாம். எல்லாருக்கும் காதல் தான் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த சுக்கிரன் ராகு குரு கெட்டு போயிருந்தாலுமே இதே தொடர்பு தான் வரும். ஏன்னா குரு தான் ஒரு திருமண விஷயங்களில் இருக்கக்கூடிய சம்பிரதாயங்களை பாதுகாக்கக்கூடிய, அந்த குல வழக்கங்கள் பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள். அது சுயநலம்னு கூட சொல்லிக்கலாம். குரு சுயநலம் நல்லா இருந்தாச்சுன்னா தனது குடும்பம் அப்படிங்கிற முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது. அப்போ 1, 5, 9 வீடுகள். இதில் சுக்கிரன் ராகு, குரு ராகு, புதன் ராகு, புதன் கூட இணைந்தாலும் இதே தான் வரும். திருமணத்துக்கு சுக்கிரனை எடுக்கணும். திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த திருமண ஏற்பாடுகள் தீர்மானிக்கிறது எல்லாமே புதன் தான். ஏன்னா கால நிர்ணயம் அப்படின்னு சொல்லும்போது புதன். அப்போது ராகு அப்படிங்கிறது வயலேஷன், எந்த சிஸ்டத்தையும் உடைச்சி வேற ஒரு சிஸ்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் அப்படிங்கிறது தான். இதில் உங்களோட ஏழாம் பாவங்கிறது திருமண வீடு, அந்த இணைப்பு ஏற்படுத்தக்கூடிய இடம். அப்போ ஏழாம் பாவத்தில் ராகு தொடர்பு இருந்தாலும் எல்லாருக்கும் வரணும் இல்லை. ஒருவேளை லக்னத்தில் கேது இருந்து ஏழாம் பாவத்தில் ராகு இருக்குன்னா அந்நிய கலாச்சாரம் மீது ஈர்ப்பு அப்படிங்கிறது தான். இதில் அந்த பழக்க வழக்கங்களை ஏதாவது ஒரு விதத்தில் கண்டிப்பாக வரும். ராகு கேது தொடர்பு இருக்குன்னா சொந்தம் தாண்டி அடுத்த இனத்தில் இருக்கிறவங்க தான் நமக்கு உதவும் அப்படிங்கிறது தான். இது உங்களுடைய ஜாதகத்தில் ஆய்வு பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே திருமணம் அப்படிங்கிற பார்க்கும்போது ஒரு சிலவங்களுக்கு திருமணம் தாமதமாயிட்டு இருக்கும். ஏன் திருமணத்துக்கு தாமதம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இன்டர்கேஸ்ட் எல்லாமே அக்செப்டிங் பண்ண மாட்டாங்க. உட்பிரிவு ஏதாச்சும் அவங்களுடைய குலம் வழக்கம் ஏதாவது கோத்திரமோ உட்பிரிவோ ஏதோ ஒன்று மாற்றி பண்ணும்போது அந்த திருமண தடை விலகும். ஒரு சிலவங்களுக்கு அந்த நம்ம பாரம்பரியத்தை கடைபிடிக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு அமைப்பு அப்படி இருந்திருக்காது. அமைப்பு வந்துட்டு வேற ஒரு கேஸ்ட்டு கூடயோ இன்டர் கேஸ்ட்டோ உட்பிரிவோ ஏதோ அவங்களோட சம்பிரதாயத்திலேருந்து விதி மீறணும் மாறணும் அப்படிங்கிறதான். அது ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் இல்லாமல் திருமணம் அப்படிங்கிறது தடையாக இருந்துகிட்டே இருக்கும். லேட் ஆகிட்டு இருக்கு, லேட் ஆகிட்டு இருக்குன்னு. அப்போ கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு இன்டர் கேஸ்ட் பண்ணுது, பிரேக் பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது இமீடியட்டாக அது நடக்கும் அப்படிங்கிறது தான். இது நீங்கள் உங்களோட ஜாதகத்தில் ஆய்வு பண்ணி பாருங்கள். உங்களோட அனுபவங்கள் இந்த கமெண்ட்ஸில் போடுங்க. இதே மாதிரி நம்ம மீண்டும் ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.